நாடக கலையை பொதுமக்களிடம் எடுத்து செல்லும் வகையில் தூத்துக்குடியில் வெக்கை நாடக திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. தமிழர்களின் கலை பண்பாட்டில் முக்கிய இடம் வகிப்பது இயல் இசை நாடகமாகும். நாடகம் மூலம் முன்பு இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இருந்து பல்வேறு கருத்துக்கள் சுதந்திர போராட்டத்திற்காக நாடகங்கள் மூலம் பொதுமக்களிடம் பல்வேறு கருத்துக்கள் கொண்டு செல்லப்பட்டன. திரைப்படங்கள் காரணமாக நாடகங்களுக்கான வரவேற்பு குறைந்தாலும் சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களில் நாடக சபாக்கள் மூலம் நாடகங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் தூத்துக்குடியில் வெக்கை கலை இலக்கிய பண்பாட்டு அமைப்பு சார்பில் நாடகங்கள் மற்றும் நாடக கலைஞர்களை ஊக்குவிக்கும் விதமாக வெக்கை நாடக திருவிழா நடைபெற்றது. இந்த நாடக திருவிழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மேடை நாடக கலைஞர்கள் கலந்து கொண்டு நீடுதுயில், உந்திச்சுழி, வெள்ளை மொழி உள்ளிட்ட நாடகங்களை அரங்கேற்றினர்.
மயில் வாகனத்துல உட்கார்ந்து இருக்கும் போதே அவருடைய உயிர் பிரிந்ததாக சொல்லுவாங்க.
மேலும் நாடக கலைகள் குறித்த கலந்துரையாடல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
அப்படி பாடினி ஏன் ஔவையார்ல இருந்தே தான் தெரியுமா அப்படின்னு தானே சொல்லி பழகியிருக்கோம்.
தூத்துக்குடியில் நடத்தப்பட்ட இந்த நாடக திருவிழாவை ஏராளமான பொதுமக்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் கண்டுகளித்தனர். இந்த நாடக திருவிழாவுக்கான ஏற்பாடுகளை வெக்கை கலை பண்பாட்டு அமைப்பை சேர்ந்த கார்த்திக் அன்புராஜ், சுந்தர், காந்தி, அருண் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.
அதாவது பம்மல் சம்பந்தம் என்று இந்த மேடையில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாடகங்களை வெளி.
மயில் வாகனத்துல உட்கார்ந்து இருக்கும் போதே அவருடைய உயிர் பிரிந்ததாக சொல்லுவாங்க. அப்படி பாடினி ஏன் ஔவையார்ல இருந்தே தான் தெரியுமா அப்படின்னு தானே சொல்லி பழகியிருக்கோம்.